Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் எப்படி செய்ய பார்ப்போம். கால் கிலோ அளவு கோஸ் எடுத்து கழுவிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். நூறு கிராம் பாசிப்பருப்பு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அரை வேக்காடை வேக வச்சு எடுத்துருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு ஸ்பூன் தேங்காய், ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம், கடுகு, ஜீரகம், உளுந்து பருப்பு வெடிச்சு வச்சு கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் வேக வச்சு வச்சுருக்க கோஸ் கோஸை ஆவியில் தான் வேக வைக்கணும். கோஸுக்கு தேவையான அளவு உப்பு, ஆஃப் பாயில் வேக வச்சுருக்க பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவல் அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அந்த துருவல் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது.
வதங்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். சூப்பரான கல்யாண வீட்டு கோஸ் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.